எப்படி இருக்கிறாய் ரமா? நீயும் யஷ்வந்தும் இல்லாமல் நான் மிகவும் தவிக்கிறேன். உன் நினைவுகள் என்னை மிகவும் வேதனைப்படுத்துகின்றது. உனக்கு தெரியுமா, கடந்த சில நாட்களாக எனது உரை இங்கே அதிகமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டில் எனது உரைகள் மிகவும் பயனுள்ளதாகவும் சிறப்பாகவும் இருந்ததாக பத்திரிகைகள் எழுதியிருந்தன. இந்த வட்டமேசை மாநாட்டில் எனது பங்கு என்னவென்று யோசித்து பார்த்தபோது நம் நாட்டில் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களும் என் கண்முன்னே வந்து செல்கின்றனர். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மக்கள் துன்பத்திலேயே புதைந்து கிடக்கின்றனர். இந்த அடக்குமுறைக்கு எந்த தீர்வும் இல்லை என்று அவர்கள் புரிந்து வைத்திருப்பதைக் கண்டு எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது ரமா. ஆனாலும் நான் போராடிக்கொண்டே இருக்கிறேன். எனது அறிவு பலம் மிகவும் வலிமை அடைந்துள்ளது ராமா. பல விஷயங்கள் என் மனதை ஆக்கிரமித்துள்ளதால் நான் மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறேன். இங்கு நீ அருகில் இல்லாமல் தவிக்கின்றேன் ரமா. யஷ்வந்தை நினைத்து பார்க்கிறேன். நான் வேண்டாம் என்று சொல்லியும் வட்டமேஜை மாநாட்டிற்கு என்னை வழி அனுப்ப நீ கப்பலுக்கு வந்தாய். அங்கு உற்சாகத்துடன் நடைபெற்ற வழி அனுப்பும் நிகழ்வுகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த நீ மிகவும் உணர்ச்சிவசப்பட்ட நிலையில் நன்றி உணர்வின் நெகிழ்ச்சியால் பேசாமல் அமைதியாக இருந்தாய். நீ பேச வேண்டிய அனைத்தையும் உன் கண்கள் பேசிக் கொண்டிருந்தன. சொற்களை விட உனது மௌனம் சத்தமாக ஒலித்தது. உனது குரல் வளையிலிருந்து புறப்பட்ட சொற்கள் உன் உதடுகளோடு முட்டி நின்று விட்டன. உன் உதடுகளிலிருந்து சொற்கள் வெளியே வரவில்லை ரமா. மாறாக உன் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துதான் உன்னை மீட்டெடுத்தது. லண்டனில் இந்த காலை வேளையில் இந்த நினைவுகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறேன் ரமா. நீ நலமாக இருக்கிறாயா? யஷ்வந்த் எப்படி இருக்கின்றான்? என்னை நினைத்துக் கொள்கிறானா? அவனது மூட்டு வலி எப்படி இருக்கிறது? அவனை நன்றாக பார்த்துக்கொள். நம் 4 குழந்தைகளில் அவன் மட்டுமே இப்பொழுது உயிரோடு இருக்கிறான். உன் தாய்மையின் ஆதாரம் அவன். நாம் அவனை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவனுக்கு நிறைய கற்றுக்கொடு. அவனை இரவில் எழுப்பி படிக்கவை. நான் படிப்பதற்காக என் தந்தை என்னை இரவில் எழுப்பி விடுவார். என்னை எழுப்புவதற்காக அவர் உறங்காமல் காத்திருப்பார். அவர் எனக்கு ஒழுக்கத்தை மட்டுமே கற்றுக் கொடுத்தார். எனக்கு தொடக்கத்தில் இரவில் எழுந்து படிப்பதற்கு சோம்பலாக இருந்தது. படிப்பை விட தூக்கம்தான் முக்கியமாக தெரிந்தது. பிறகுதான் தூக்கத்தை விட கல்வியே வாழ்க்கைக்கு முக்கியம் என்பது எனக்கு புரிந்தது. இந்த புகழ் அனைத்தும் என் அப்பாவையே சாரும்.
என் கல்வியின் விளக்கு தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்க எண்ணெயாக அவர் உழைத்துக் கொண்டே இருந்தார். அவரால் இயன்ற அனைத்தையும் செய்து இருளை ஒளியாக மாற்றினார். என் தந்தையின் உழைப்பு இப்போது எனக்கு பலனை தருகிறது. இன்றைக்கு நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கிறேன் ரமா. இதுபோன்று யஷ்வந்தும் தன்னை கல்வியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். புத்தகங்களின் மீதான வாஞ்சையை அவன் தன்னுள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆடம்பர பொருட்களால் எந்த பயனும் இல்லை ரமா. மக்கள் எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை துரத்திக் கொண்டே இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை அதிலேயே தொடங்கி அதிலேயே முடிந்து விடுகிறது. அவர்களின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. அதுபோன்ற வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது ரமா. துக்கத்தை தவிர நம்மிடம் வேறெதுவும் இல்லை. ஏழ்மையும் வறுமையும் தவிர நமக்கு வேறெந்த துணையும் இல்லை. இன்னலும் பிரச்சனையும் நம்மை விட்டு விலகப் போவதும் இல்லை. அவமானம், ஏமாற்றம், அலட்சியம் எல்லாம் நம்மை நிழல் போல தொடர்கின்றன. கடலளவு துயரங்களும் இருளும் மட்டுமே இருக்கின்றன. நமக்கான விடியலை நாம் தான் கொண்டு வர வேண்டும். நமக்கான பாதையும் அதில் வெளிச்சத்திற்கான விளக்குகளையும் நாம் தான் உருவாக்க வேண்டும் ரமா. அந்த பாதையில் நாம் தான் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும். நமக்கான உலகம் என்று எதுவும் இல்லை. அதையும் நாம் தான் உருவாக்க வேண்டும். இதுதான் நாம் ரமா. அதனால்தான் யஷ்வந்திற்கு நிறைய கல்வியை ஊட்டச் சொல்கிறேன். அவனது உடைகளில் அக்கறை செலுத்து. அவனுக்கு புரியும்படி விளக்கிச் சொல். அவன் மனதில் ஆர்வத்தை உருவாக்கு. நீயும் யஷ்வந்தும் இன்றி நான் இங்கே தவிக்கின்றேன் ரமா. நீ இந்த வாழ்க்கையில் தீபமாய் எரிந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு புரியாமல் இல்லை ரமா. இலைகள் உதிர்த்த காய்ந்த மரம் போல் நீ மாறிக்கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது ரமா? நம்மை துரத்துகின்ற வறுமை ஒருபுறம், எனது பிடிவாதமும் என் அறிவின் மீதான எனக்கு நானே செய்து கொண்ட வாக்குறுதியும் மறுபுறம். எதை பற்றியும் கவலைப்படாமல் கடல் போன்று அறிவை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். எனது இந்த பலத்தில் உனது பங்கும் இருக்கிறது. நீ அமர்ந்து கொண்டு எனது உலகத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றாய். புனித நீரை என் மீது தெளித்து எனது மன உறுதியை வளர்த்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் எந்தவித அச்சமுமின்றி எல்லையற்ற அறிவு கடலை என்னால் உள்வாங்க முடிகிறது ரமா. ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், நான் பிடிவாதம் எனும் சிறகுகளை கொண்டு எனது கனவுகளை நோக்கி வானில் பறந்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது யாரேனும் என்னை அழைத்தாலோ கூப்பிட்டாலோ எனக்கு சித்திரவதையாக இருக்கிறது. எனது மனம் கசந்து என் கோபம் வெடிக்கிறது. எனக்கும் இதயம் இருக்கிறது ரமா. நானும் ஏங்குகிறேன்.
ஆனால் என்னை நான் புரட்சியோடு பிணைத்துக் கொண்டுள்ளேன். அதனால் என் உணர்வுகளை நான் மட்டுப்படுத்த வேண்டியுள்ளது. இந்த வெப்பம் உன்னையும் சில நேரம் யஷ்வந்தையும் தாக்குகிறது என்பது உண்மைதான். ஆனால் ரமா, இப்போது இந்த கடிதத்தை எனது இடது கையால் கண்ணீரை துடைத்துக் கொண்டு வலது கையால் எழுதி கொண்டிருக்கின்றேன். யஷ்வந்தை பார்த்துக்கொள், அவனை அடிக்காதே. மதம் மற்றும் மனித அடிமைத்தனம், சமூகம் மற்றும் பொருளாதார மேலாதிக்கங்களின் தோற்றத்தை நான் கண்டறிய வேண்டும். இவையெல்லாம் மனித வாழ்வில் நிலையானதாக மாறிவிட்டன. இவை முற்றிலும் எரித்து புதைக்கப்பட வேண்டும். இவையெல்லாம் இந்த சமூகத்தின் நினைவுகளிலிருந்தும் சடங்குகளிலிருந்தும் அழித்தொழிக்கப்பட வேண்டும். இந்த கடிதத்தை கண்களில் கண்ணீருடன் நீ படித்துக் கொண்டிருப்பாய் என்பது எனக்கு தெரியும் ரமா. உன் தொண்டை கனத்திருக்கும், உன் இதயமும் உதடுகளும் நடுங்கிக் கொண்டிருக்கும். உன் மனதில் தோன்றும் வார்த்தைகள் கூட சொல்ல இயலாமல் நீ நிலைகுலைந்து போயிருப்பாய். ரமா, நீ மட்டும் என் வாழ்வில் வராமல் இருந்திருந்தால், உன்னை என் வாழ்க்கை துணையாக கொண்டிராமல் இருந்திருந்தால், உலகின் மகிழ்ச்சியே தனது குறிக்கோள் என்று கருதும் ஒரு பெண் என்னை விட்டு ஓடியே போயிருப்பாள். அரை வயிற்றுடன் வாழ்ந்து மாட்டுச் சாணங்களை தேடி எடுத்து வரட்டி தட்டி பம்பாயிலிருந்து அடுப்பெரிக்க எண்ணெய் கொண்டு வந்து கிழிந்த துணிகளை வீட்டிலேயே தைத்து மாதம் ஒரு தீப்பெட்டி, எண்ணெய், உப்பு, தானியங்கள் என்று எல்லாவற்றையும் கணக்கு பார்த்து செலவு செய்யும் இந்த ஒழுங்கை மட்டும் நீ வறுமையில் நீ கண்டறியாமல் இருந்திருந்தால் நான் சுக்குநூறாக உடைந்திருப்பேன். எனது உறுதி குலைந்திருக்கும் ரமா. அலைபோல் உயர்ந்திருக்கும் எனது லட்சியங்கள் நீ இல்லாமல் காற்றில் கரைந்து போயிருக்கும். என் கனவுகள் அனைத்தும் சிதைந்து போயிருக்கும். என் வாழ்வின் இசை அனைத்தும் இரைச்சல்களாக மாறியிருக்கும். என் வாழ்வில் எல்லாம் திரிக்கப்பட்டு சோகமாக இருந்திருக்கும். நான் வளர்ச்சியடையாத ஒரு மரம் போல் இருந்திருப்பேன் ரமா. என்னை நீ கவனித்துக் கொள்வதைப் போன்றே உன்னையும் நன்றாக கவனித்துக்கொள். நான் விரைவில் புறப்பட்டு வந்து விடுவேன், கவலைப்படாதே. அங்கு எல்லோரையும் கேட்டதாக சொல்றம்மா. உன் பீமாராவ்.